இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வந்து பொங்கல் பரிசாக தரதா சொல்லியிருக்காங்க. இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வாங்குறதுக்கு வந்து சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து ஆக்டிவ்ல இருக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டில் கேஒய்சி அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும். மூணாவதாக வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அட்டையாக இருக்கணும். சர்க்கரை அட்டையாக இருந்தால் வாங்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த ட்ரிக்கை பற்றின டவுட்ஸ், ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையா பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரிக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோக்கு கீழே ப்ளூ கலரில் இன்ஸ்டால்னு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஆப் கொடுத்துருப்பேன். அந்த ஆப்பை கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஆப் மூலியமாக தான் உங்களுக்கு இந்த த்ரீ தௌசண்ட் வருமா வராதா அப்படிங்கிறது செக் பண்ண போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்க சொல்லி, அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல வந்து கேட்கும். இந்த இடத்துல வந்து கைபேசி எண்ணுன்னு இருக்கு பாருங்க, அங்கே உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா எண்களை உள்ளிடவும்னு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே வந்து அந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு பதிவு செய்யுன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் ஓடிபி வரும். ஓடிபி வந்ததுமே இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து உள்ள என்டர் ஆகிடும். என்டர் ஆனதுக்கப்புறம் ஸ்மார்ட் அட்டை செயல்படுத்துதல்னு இருக்கு இல்லையா, அது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த இடத்துல தங்களது ஸ்மார்ட் அட்டை ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு விட்டது அப்படின்னு இருந்துச்சுன்னா ஓகே. சப்போஸ் இந்த இடத்துல வந்து செயலில் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த த்ரீ தௌசண்ட் கொடுக்க மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். அதுக்கு வந்து மறுபடியும் பேக் கொடுத்துட்டு என் விவர குறிப்புன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் கீழே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுமே உங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுடைய கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் போயிட்டு ரேஷன் கடையில் போயிட்டு உங்களுடைய கேஒய்சி வந்து அப்டேட் பண்ணணும். மூணாவதாக வந்து உங்களுடைய கார்டு என்ன வகை அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். சேம் அதே தான் என் விவர குறிப்புன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுமே அதில் அஞ்சாவதாக வந்து என்பிஹெச்ஹெச் அப்படி இல்லைன்னா பிஹெச்ஹெச் அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் கிடைக்கும். இந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது என்பிஹெச்ஹெச் எஸ் அந்த மாதிரி ஏதாவது இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டு தான். அதுக்கப்புறம் அட்டை வகை பார்த்தீங்கன்னா அரிசி அட்டைன்னு இருக்கணும். சர்க்கரை அட்டைன்னு இருந்துச்சுனாலையும் கிடைக்காது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த கார்டு வந்து ஆக்டிவ்ல இருக்கா இல்லையான்றதும் இதுலேயே வந்து நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். சப்போஸ் நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து ஃபெயிலியராக இருந்துச்சுனாலையும் உங்களால் வந்து த்ரீ தௌசண்ட் வாங்க முடியாது. இந்த மாதிரி செக் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ரேஷன் கார்டு எடுத்திங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோவுக்கு கீழே வந்து கொடுத்துருப்பாங்க என்ன வகை அட்டைன்றது, என்பிஹெச்ஹெச் இல்லை பிஹெச்ஹெச் அப்படின்னு இருக்கும். அப்படி இந்த ரெண்டு இதை தவிர வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் கிடைக்காது. அதாவது என்பிஹெச்ஹெச் எஸ்ன்னு இருக்கும், அப்படி இல்லைன்னா என்பிஹெச்ஹெச் என்சி அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு கார்டுக்கு வந்து இந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கொடுக்க மாட்டாங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிட்டு லைக் போட்டுக்கோங்க. Thank you friends.